திருமயம் முன்னாள் மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் முத்துராமன் அவர்கள்.
இந்த தாய் நிலத்தில் இந்தி திணிப்பை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி எடுக்கின்ற ஒரு முன்னெடுப்பு, ஒரு போராட்டம், மக்களுக்கு உண்மையை விளக்கிச் சொல்வதற்காக இந்தி எதிர்ப்பு என்ற பெயரிலே இங்கே இருக்கிற திராவிட மாடல் அரசு, ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய இந்த அரசு, கேடுகட்ட அரசு செய்கின்ற அந்த நாடகத்தை மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நாம் தமிழருக்கு இருக்கிறது என்பதற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பூமி பந்தில் ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் செய்த ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது தமிழர்கள். மொழிதானே, ஏன் இதற்கு இத்தனை போராட்டம் என்று எண்ணுவோருக்கு ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மொழியை அழித்தால் போதும், ஒரு இனம் அழிந்துவிடும். வரலாற்றில் தமிழர்கள் தமிழகத்தைப் போல, தமிழரைப் போல ஒரு மொழிக்காக போராடிய இனம் இந்த உலகத்தில் கிடையாது. இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு மத்தியில் ஒன்றியத்தில் ஆளும் அரசாக இருந்த காங்கிரஸ் கட்சி 1937ஆம் ஆண்டு ஒரு இந்தி திணிப்பை செய்தது. அது சிறுக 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 1938ஆம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டமாக இந்த மண்ணில் வெடித்தது. அந்த போராட்டத்தின் விளைவு அதற்கு பிறகு வந்த லால் பகதூர் சாஸ்திரி அரசு இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பும் வரை இருமொழி கொள்கை பின்பற்றப்படும் என்று அறிவித்தார்கள். அதற்கு பிறகு வந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார்கள். ஆனால் இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி சட்டத்தை மதிக்காமல் மக்களையும் மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக இந்த இந்தியை வலுக்கட்டாயமாக இந்தி பேசாத மாநிலங்களிலே புகுத்துகிறது, திணிக்கிறது, அடக்குமுறையை ஏவுகிறது. இந்தி படிக்க வேண்டாம் என்பதை நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கிடையாது. எங்கள் தேர்தல் வரைவரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். மாணவர்களுக்கு அறிவியலும் கணிதமும் தமிழும் தமிழ் தாய்மொழியிலே கற்பிக்கப்படும். ஆனால் விருப்பம் பாடங்களாக உலகத்தில் அனைத்து மொழிகளும் கற்றுக் கொடுக்கப்படும் என்று நாம் தமிழர் கட்சி சொல்கிறது, கூறுகின்றது. அப்ப ஏன் இந்திய எதிர்த்து போராடுறோம்? ஏன் இந்த போராட்டம்? எல்லா மொழியையும் கற்றுக்கொண்டு நல்லதுதானே. கற்றுக்கொள்வதில் ஒரு தகராறும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாம் அனைவரும் எல்லா மொழியும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்தி திணிப்பு என்ற பெயரிலே இங்கே ஆளுகின்ற ஒன்றிய அரசும், இந்திய எதிர்க்கிறோம் என்ற பெயரிலே இங்கே ஆளுகின்ற திராவிட மாடல் அரசும் செய்கின்ற நாடகத்தை, செய்கின்ற துரோகத்தை மக்கள் உணர வேண்டும்.
இவர்கள் நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்ற பள்ளிகளிலே இந்தி இல்லையா? அம்மையார் கனிமொழி நடத்துகின்ற பள்ளியிலே இந்தி இருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் நடத்துகின்ற அத்தனை பள்ளியிலும் இந்தி தான் பாடம். ஆனால் இந்தியே படிக்காமல் தமிழ்நாட்டிலே ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி ஒருவர் தமிழே படிக்காமல் பட்டம் பெற முடியும் என்ற நிலைமையை உருவாக்கியது யார்? இந்த கேடுகட்ட திராவிட மாடல் அரசு தானே, திராவிட கட்சிகள் தானே. இன்னைக்கு ஆந்திராவிலே, கர்நாடகத்திலே அந்த தாய்மொழியை படிக்காமல் பட்டம் பெற முடியாது என்ற சட்டத்தை அங்கே ஏற்றி இருக்கிறார்களே. ஆந்திராவிலே தெலுங்கு படிக்காமல் நீங்கள் பட்டம் பெற முடியாது, கட்டாய பாடம் தெலுங்கு. கர்நாடகாவிலே கட்டாய பாடம் தெலுங்கு, கன்னடம். நீங்கள் இந்திய எதிர்ப்பதாக சொல்கின்ற இந்த திராவிட அரசு, இந்த திமுக அரசு தமிழை கட்டாய பாடமாக சட்டமாக்கவில்லை ஏன்? இந்த துரோகம் ஏன்? தமிழை கட்டாய பாடம் அறிவிக்காமல் ஏமாற்றிவிட்டு இது இந்தியை எதிர்க்கிறோம் என்று நாடகம் ஆடுகின்றீர்களே, இதை யாரை ஏமாற்ற? இதை யாரை ஏமாற்ற? உங்கள் வீட்டு பிள்ளைகள் இந்தி படிக்கலாம், உங்கள் பேரம்பிள்ளை இந்தி படிக்கலாம், ஆனால் சாதாரண ஒரு குடிமகன் இந்தி படிக்க கூடாதா என்ற கேள்வி எழும். இந்தி படிப்பதே ஒரு பிரச்சனையும் கிடையாது என்று நாங்கள் சொல்கிறோம். இந்தியை படிப்போம், ஆனால் அனைத்து மொழிகளிலும் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இந்தியைத்தான் கட்டாயம் தொடர்பு மொழியாக கொண்டு வருவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இந்தி படித்தால் மட்டும்தான் நீ இந்தியன் என்ற நிலைமை இங்கே வருவதை நாங்கள் கட்டாயம் எதிர்க்கிறோம். ஓர் நாடு ஓர் மொழி ஓர் தேர்தல் என்றால் அடுத்து ஒரு அரசு என்று சொல்லுவான். இந்தியின் வாயிலாக அடக்குமுறை ஏவுவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இன்னைக்கு இந்திக்கு ஆதரவாக இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வரப்போது ஒரு வருஷத்துல. உடனே திமுக அரசு போராட்டம், இந்திய எதிர்த்து போராட்டம், ஒன்றிய அரசு எதிர்த்து போராட்டம். ஐயா தாய்மார்களே, ஐயா பெரியோர்களே, 1967 நீங்க ஏன் இந்த மண்ணை ஆளுகிறீர்கள்? நீங்கள் நினைத்தால் ஏன் உங்களை தமிழ் தாய்மொழியை நீதிமன்ற மொழியாக ஏன் மாற்றவில்லை? நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக ஏன் தமிழை கொண்டு வரவில்லை? கோயில்களிலே ஏன் மொழியாக அங்கே அந்த அர்ச்சனை மொழியாக ஏன் தமிழை கொண்டு வரவில்லை? சட்டம் இயற்றவில்லை? தமிழுக்காக எந்த உதவியும் செய்யாமல் தேர்தல் நாடகமாக, தேர்தலை வெற்றி பெறுவதற்காக, தேர்தலை மக்களை ஏமாற்றுவதற்காக, தமிழை முட்டாளாக்குவதற்காக இந்தி எதிர்ப்பு என்ற பெயரிலே நாடகம் ஆடுகிற திமுக அரசு தமிழுக்காக செய்தது என்ன? தமிழ் மொழி வளர்ச்சிக்காக செய்தது ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் சொல்ல முடியுமா? 60 ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறீர்களே, சொல்லுங்க. தமிழை சட்டப்பூர்வமாக தமிழ்நாட்டிலே தமிழ் படித்தால்தான் நீங்கள் பட்டம் பெற முடியும் என்று சட்டத்தை இயற்றி இருக்கிறீர்களா? தமிழை கட்டாயப்பட மாற்றி இருக்கிறீர்களா? நீங்கள் இந்திய எதிர்ப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
இந்த நாட்டில் இந்த மண்ணில் சீமான் என்ற ஒரு தலைவன் உருவாகலை என்றால் உன்னுடைய வரலாறு நீ அறிந்திருப்பாயா? உன் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கும், உன் மொழி அழிக்கப்பட்டிருக்கும். தேர்தலுக்காக நாடகமாடுகின்ற இந்த திமுக அரசையும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசை நீங்க தூக்கி எறிந்து நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தி பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு அருமையான கல்வி கிடைக்கும். நீங்க சொல்றீங்களே எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைத்திருக்கிறதா? இந்த மண்ணில யோசித்து பாருங்கள். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு கல்வி. இது யாருடைய அரசியல் நடந்திருக்கிறது? 60 ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆண்ட திராவிட அரசு, திராவிட கட்சியில் ஆட்சியில் நடந்திருக்கிறது. சமமான சரியான கல்வி எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா? நாடகமாடுகள உங்க வீட்டு பிள்ளைகளை நாங்க சொல்றோம். நாம் தமிழர் கட்சி தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, மந்திரி மகனா, முதலமைச்சர் மகனா, அரசு ஊழியரா, அனைத்தரும் அரசு பள்ளியில படிக்கணும். சட்டம் போட நீங்க தயாரா? உங்களுக்கு ஆண்மை இருக்கிறதா சட்டம் போட? நாங்க சொல்றோம் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் நீ சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணுமா, மந்திரியா இருக்கணுமா, முதலமைச்சரா இருக்கணுமா, அரசு வேலை வேணுமா, உன் பிள்ளை அரசு பள்ளியில படிக்கணும், சட்டம் நாங்க போடுவோம். எங்க தேர்தல் வரை சொல்லியிருக்கோம். நீங்க சொல்லு, சரியான ஆட்சியா சொல்லு, நீ சொல்லி பார்க்கலாம். சும்மா பேசி ஏமாத்து, ஆண்டாண்டு காலமாக பேசி பேசிய ஏமாற்றி தமிழை முட்டாளாக்கினே தவிர இந்த திராவிட அரசுகள் செய்தது ஏதாவது உண்டா? மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு மருத்துவம் பாருங்க, ஐயாவுக்கு சரியில்லை, உடம்பு சரியில்லை, உடனே போறாரு, அப்போலோக்கு போறாரு, காவேரிக்கு போறாரு, நாங்க அரசு ஆஸ்பத்திரிக்கு போறோம். மருத்துவம் சரியா இருக்கா? அதே சட்டமாக்குவோம். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் ஆட்சியாளருக்கு வந்தால் சட்டமன்ற உறுப்பினரா உனக்கு உடல்நிலை சரியில்லையா, நீ அரசு மருத்துவ வைத்தியம் பார்க்கணும். நாடாளுமன்ற உறுப்பினரா உனக்கு உடல்நிலை சரியில்லையா, அரசு மருத்துவ வைத்தியம் பார்க்கணும். நீ அரசு அதிகாரியா, நீ அரசு மருத்துவ வைத்தியம் பார்க்கணும். இந்த மாதிரி சட்டம் போட்டா பள்ளியும் மருத்துவமும் கல்வியும் சரியா சமமா மாறுமா மாறாதா? மாறுமா மாறாதா? இதையெல்லாம் மாற்ற வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது. இது அனைத்துக்கான மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக உங்கள் முன்னால் நாம் தமிழர் கட்சி என்ற அமைப்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். உன்னுடைய இனம் காக்க, உன்னுடைய மொழி காக்க, உன் இயற்கை வளங்கள் காக்க, உன் பண்பாடு காக்க, உன் கலாச்சாரம் காக்க, உன் விவசாயம் காக்க, அனைத்தையும் காக்கின்ற ஒரே இயக்கமாக, மக்களுக்காக மக்களோடு இருக்கின்ற ஒரே இயக்கம் நாம் தமிழர் கட்சி. நாங்கள் யாரு? ஒரு மிட்டாமராசு பிள்ளையா, மந்திரிமார்கள் பிள்ளையா? அன்றாட தேவைக்காக எங்கள் வாழ்வுக்காக ஓடி ஓடி உழைக்கின்ற பிள்ளைகள். நாங்கள் எங்கள் உழைப்பை உழைத்து ஒரு பகுதியை கட்சிக்காகவும் ஒரு குடும்பத்துக்காக செலவழித்து இந்த மண்ணிலே தமிழ்நாட்டிலே தமிழர் ஒரு அதிகாரத்தை வர முடியாதா, இந்த மண்ணை தமிழ்நாட்டை தமிழ் ஆள முடியாத இயக்கத்தோடு இருந்த எங்களுக்கு கிடைத்த ஒரு விடிவெள்ளி, தமிழருக்கு கிடைத்த விடிவெள்ளி செந்தமிழன் சீமான் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் மிரட்டி வெடிதாக மதிக்க முடியாது, எங்களை மிரட்டியெல்லாம் ஒடுக்க முடியாது. நாங்கள் பணம் காட்டு நரிகள் அல்ல, வன்னிக்காட்டு விடுதலை புலிகள் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். நாங்கள் கள்ளன் கருணாநிதியையும் ஏழையும் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் அல்ல, மாவீரன் பிரபாகரனை படித்து விட்டு அரசியலுக்கு வந்த பிள்ளைகள். எங்களை மிரட்டியா ஒன்றும் பண்ண முடியாது. எங்களை மிரட்டி என்ன விடுவ, என்ன பண்ணுவ? ஜெயிலில் போட்டு என்ன பண்ண போற?
இங்கே சாப்பிட அங்கே வரைக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கும். இந்த வீட்டோட நல்ல சாப்பாடு கிடைக்க மாட்டேன், ஜெயில் போன நல்ல சாப்பாடு கிடைக்கும் சொல்றாங்க. நிம்மதியாக இருந்துட்டு போறோம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக எப்போதும் கைதாவதற்கும் சிறைக்கு செல்வதற்கும் அஞ்சாதவர்கள் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானும் அவர் வளர்த்த நாங்களும். அதற்காக எங்களை மிரட்டியாலும் பண்ண முடியாது. இந்த மண்ணில் உன் மொழி வாழணுமா? நாம் தமிழர் கட்சியை 2026 ஆட்சி அதிகாரத்தை அமர்த்து உன் பிள்ளைகளுக்கு சரியான கல்வியை கொடுக்குறோம். சரியான கல்வி, அதற்கேற்ற வேலை, அதற்கேற்ற வருமானம் என்ற ஒரு நிலை உருவாக்குவோம். கண்டிப்பாக 2026 இந்த திராவிட கட்சியை தூக்கி எறிந்து அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, இந்த மண்ணிலே நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்தை அமர்த்துங்கள், அமர்த்துங்கள். நாம் தமிழர்.